இயேசுவே ஆண்டவர் யூடியூப் சேனல்.
Moses விடுதலையின் நாயகன். பழைய எகிப்து வெயில் வெப்பக் காற்றாக வீசும் அழகிய நைல் நதி மெல்ல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அழகுக்கு பின்னால் எபிரேய மக்களின் துன்பம் இருக்கும். அவர்கள் பரோவோனின் கட்டளையின்படி கடின உழைப்பில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். வேலை செய்து கொண்டிருக்கும் எபிரேய அடிமைகள் தங்களது வியர்வையை துடைக்க நேரமின்றி இரக்கமற்ற எகிப்திய காவலர்களின் கம்பிகளால் அடிக்கப்படுகிறார்கள். இந்த நிலைமையில் ஒரு தாயின் இதயம் சிதைந்தது. யோசேபேத் தனது புதிதாக பிறந்த குழந்தையை ஆழமாக பார்த்தாள். அவன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை. ஆனால் இந்த உலகம் அவனை ஏற்றுக்கொள்ளுமா? பார்வோனின் கட்டளை இதே நிலையில் தொடர்ந்தால் அவன் உயிரோடு இருக்க முடியாது. அவள் கண்களில் நீர் வழிந்தது. கடவுளே, இவன் நன்றாக வாழ வேண்டும், தயவு செய்து அவனை காப்பாற்றுங்கள் என்று அவள் கருணையோடு விண்ணப்பித்தாள். அவள் மிகுந்த கவனத்துடன் ஒரு சிறிய கூடை தயாரித்தாள். அதன் உள்ளே மென்மையான துணிகள் வைத்து தனது குழந்தையை அதன் உள்ளே வைத்தாள். என்னை மன்னித்து விடு மகனே என்று சொல்லிக்கொண்டே அவள் கூடையை நைல் நதியில் மிதக்க விடுவிக்கிறாள். நதி மெதுவாக கூடையை தள்ளிக்கொண்டு செல்கிறது. அந்த குழந்தை மெதுவாக கண்களை திறந்து மழலை சத்தமிட்டது. தூரத்தில் எகிப்தின் அரண்மனைக்கு அருகில் ஒரு இளவரசி குளித்துக் கொண்டிருந்தாள். அவளது பார்வை தூரத்தில் மிதக்கும் கூடையை நோக்கியது. அது என்ன என்று அவள் ஆச்சரியமடைந்தாள். இளவரசி தன் வேலைக்காரிகளிடம் கூடையை எடுத்து வரச் சொன்னாள். கூடையை திறந்தவுடனே அழகிய குழந்தையின் முகம் தெரிந்தது. குழந்தை சிரித்தது. அவள் இதயத்தில் ஒரு அன்பு துளிர்த்து, இவன் ஒரு எபிரேய குழந்தை, ஆனால் இனி இவன் என் மகன் என்று அக்குழந்தையை தன் வளர்க்க அவள் வளர்க்க முடிவு செய்தாள். ஆண்டுகள் கடந்தது. இளவரசராக வளர்ந்த மோசே எகிப்தின் பிரம்மாண்டமான அரண்மனையில் வசிக்கிறான். அவனுக்கு ஆடம்பர வாழ்க்கை, பன்னாட்டு உணவுகள், சிறந்த ஆடை, பல்வேறு கல்வி, அவன் எல்லாவற்றையும் பெற்றவன். ஆனால் அவனுடைய உள்ளத்தில் ஏதோ வித்தியாசமான உணர்வு. ஒரு நாள் அவன் தனது தேரில் அமர்ந்து நகரத்தை பார்த்து கொண்டு சென்று கொண்டிருந்தான். திடீரென்று அவனது பார்வை அவனது இனத்தவரை நோக்கி திரும்பியது. தமது உடல்கள் வியர்வையால் வாடிய நிலையில் எபிரேயர்கள் சுவர் கட்டுவதற்காக கற்களை தூக்கி கொண்டு சென்றனர். எகிப்திய காவலர்கள் அவர்களை அடித்து துன்புறுத்துகிறார்கள். வேலையை வேகமாக செய்யுங்க என்று காவலர்கள் அவர்களை கம்பியால் அடிக்கிறார்கள். அந்த காட்சி மோசேவின் உள்ளத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அவர்களில் ஒருவர் வயதான மனிதர். அவர் கண்களில் கடும் வேதனை. மோசே இறங்கி காவலரின் கையை பிடித்தான். அவரை அடிக்காதே என்று குரல் எழுப்பினான். நீ யாரு, இளவரசனா என்று காவலர் பரியாசமாக பேசினான். ஆனால் மோசே கோபத்தில் அவனை தள்ளினான். அவர்களுக்கிடையே போராட்டம் நிகழ்ந்தது. மோசே கொந்தளித்து அந்த காவலரை வலுவாக தள்ளினான். காவலர் தரையில் விழுந்து இறந்து விட்டான். மோசே அதிர்ச்சி அடைந்தான். நான் அவனை கொலை செஞ்சு விட்டேன் என்று அவன் தன் கைகளில் இரத்தத்தை பார்த்தான். பயம் அவனை ஆட்கொண்டது. அவன் எகிப்திலிருந்து ஓடினான். பாலைவனத்தில் மோசே ஒளிந்து வாழ்ந்தான். கால்நடை மேய்ப்பவராக இருந்தான். எதுவும் பேசாமல் அடக்கமான வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு அதிசயம் நடந்தது. திடீரென ஒரு புதர் தீ பற்றி எரிந்தது. ஆனால் யா புதர் கருகவில்லை. மோசே ஆச்சரியத்துடனும் பயத்துடன் அருகில் சென்றான். அப்போது ஒரு வலிமையான குரல் கேட்டது. மோசே, மோசே.
மோசே அச்சத்தில் நெடுஞ்சான்கிடையாக விழுந்தான். யார் என்னை அழைத்து என்று வினவினான். நான் தான் கடவுள். நான் உன் மக்கள் துன்புறுவதைக் கண்டு மனம் வருந்தினேன். நீ எகிப்திற்குச் சென்று என் மக்களை விடுவிக்க வேண்டும் என்றார். நான் யார்? நானோதிக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவன் கர்த்தரே, நான் எப்படி அவர்களை விடுவிக்க முடியும் என்று மோசே தயங்கினான். நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருப்பேன், கடவுள் உறுதியளித்தார். மோசே முதலில் தயங்கினான். ஆனால் இறுதியில் அவர் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்தார். மோசே எகிப்திற்கு திரும்பினார். பார்வோனின் அரண்மனைக்குச் சென்றார். எபிரேயர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று மோசே நெருப்பாய் பேசினார். நான் ஒருபோதும் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்று பார்வோன் சிரித்தான். மோசே எச்சரித்தார், நீ நம்பவில்லை என்றால் கடவுள் உன்னுடைய நாட்டில் வாதைகளை அனுப்புவார். அதன் பிறகு எகிப்து அழிவுக்கு ஆளானது. ஒன்பது வாதைகள் வந்து கடந்தது. கடைசியாக பத்தாவது வாதையான எகிப்தில் வாழும் அனைத்து குடும்பத்து தலைப்பேறு அனைத்தும் அழியும் என்ற வாதையால் பார்வோன் தன்னுடைய மகனை இழந்தபோது தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டான். நீங்கள் செல்லலாம் என்று சொன்னான். எபிரேயர்கள் மகிழ்ச்சியுடன் வெளியேறினார்கள். ஆனால் பார்வோனின் மனம் கடினப்பட்டது. தன் படைகளை அனுப்பி அவர்களை திரும்ப அழைத்து வர கட்டளையிட்டான். கடல் முன்னால் இருந்தது, பின்னால் பார்வோனின் படைகள். மக்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தனர். ஆனால் கடவுள் மோசேயிடம், உன் கையில் உள்ள கோலால் கடல் தண்ணீரை அடி என்றார். கடவுளின் வல்லமை கடல் இரண்டாக பிளந்து வறண்ட தரையில் எபிரேய மக்கள் கடந்து சென்றார்கள். மக்கள் கடந்து சென்றவுடன் கடல் பழையபடி ஒன்று சேர்ந்தது. பார்வோனின் படைகள் அனைத்தும் கடலில் மூழ்கின. மக்கள் விடுதலை அடைந்தார்கள். மோசே அவர்களை வழிநடத்தினார். சினாய் மலையில் அவர் கடவுளிடமிருந்து பத்து கட்டளைகளை பெற்றார். இது விடுதலையின் கதை.
இது விடுதலையின் கதை. ஒரு சாதாரண மனுஷனின் வாழ்க்கை.
கடவுளின் துணை மற்றும் மனிதர்களுக்காக அவர் செய்த விடுதலை.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் பைபிள் கதைகளை தெரிந்து கொள்ள பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.